Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அடைபட்ட கதவுகளை திறப்பார் கர்த்தர். ஆதார வசனம் யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆதியாகமம் 7:16. அப்பொழுது கர்த்தர் அவனை நோவாவை விட்டு பேழையின் கதவை அடைத்தார். ஆதியாகமம் 8:15-16. அப்பொழுது கர்த்தர் தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன்னோடே உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரன் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள் என்றார். விடுதலை பெற்ற மாட்களே, வெளிப்படுத்தல் 3:8 கர்த்தர் சொல்கிறார், தான் பூட்டியதை யாரும் திறக்க முடியாது, தான் திறந்ததை யாரும் பூட்ட முடியாது. ஆம், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். என்றோ அல்லங்க, இன்று இந்த வினாடி நீங்கள் செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதும் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் தான். அண்ட சராசரமே அவர் ஆளுகைக்குள் வைத்திருக்கிறார். இவரது திட்டத்தை சித்தத்தை மாற்றி அமைக்க திருப்ப எவராலும் முடியாது. பிசாசு தடுக்கலாம், டிலே பண்ண வைக்கலாம், நம்மையே தூண்டிவிட்டு நம்முடைய திட்டத்திற்கு எதிராக நிற்க வைக்கலாம். ஆனால் அவனால் அதை நிறைவேறுவதை தடுக்க முடியாது. தேவனை அறிகிற அறிவே அறிவு என்கிறது வேதம். அவரை பற்றி அறிவை நாம் வேதத்தை வாசித்து வாசித்து தியானித்து எடுத்து நிரப்பிக்கொள்ள வேண்டும். இந்த அறிவு நிரம்பினால் மட்டுமே நமக்கு விசுவாசம் பெருகும். அறிந்த அறிவை பிராக்டிக்கல் லைஃபிலே அப்ளை பண்ண வேண்டும். அவர் நல்லவர், எக்காலத்தும் நல்லவர் என்பதை புரிந்திருந்தால் இக்கட்டான சூழ்நிலையில் செயல்பட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தைரியமாக உள்ளாக சந்தோஷமாக இருப்போம். இதுதான் அப்ளை பண்ணுவது, இதுதான் விசுவாசத்தை காட்டுவது. ஆபிரகாமை பார்த்து, உனது மகனை ஏக புதல்வனை எனக்கு பலியாக கொடு என்று கர்த்தர் கட்டளையிட்ட போது ஆபிரகாம் பதட்டமடையவில்லை, டிப்ரெஷன் ஆகவில்லை, பல பேரிடம் போய் சொல்லவில்லை. காரணம், ஆபிரகாம் தேவனை நன்றாக அறிந்திருந்தான். எந்த வேதத்தை படித்து அறிந்திருந்தான், எந்த சபைக்கு போய் பிரசங்கம் கேட்டான். அவனது சொந்த வாழ்வில் பெற்ற அனுபவம், கேட்ட குரல், இதுவரை அவர் நடத்தி வந்த பாதைகள், பெற்ற வாக்கு, இவைகள் அவனுக்கு போதுமானதாக இருந்தது. நமக்கும் இருக்கிறது, எல்லாருக்கும் அவருடைய இடைவிடுதல் உண்டு. நமக்கு ஈசாக்கின் மூலம் வம்சத்தை பெருக்குவேன் என்று சொன்னவர் மாறமாட்டார். சாம்பலிலுமிருந்து உயிர்ப்பித்து தருவார் என்பது அவனுடைய நிச்சயம். இப்பொழுது இவனுக்கு இது பூட்டப்பட்ட நிலை, அடைக்கப்பட்ட கதவு போல, ஒன்று புரியவில்லை. இப்படி இப்படி நடக்கும் என்பது அவனுக்கு தெரியாது. நாம் வேதத்தை படித்ததனால் தெரிந்து கொண்டோம்.
என் தேவன் வார்த்தை மாற மாட்டார். ஏதாவது நடந்து எனக்கு என் பிள்ளை கிடைக்கும் என்பதில் உறுதியாக இருந்தான். ஆகவே வேலைக்காரரிடம், மலையின் அடிவாரத்தில் இங்கேயே இருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் போய் தொழுதுவிட்டு மீண்டும் வருவோம் என்று உறுதியாக சொல்ல முடிந்தது. ஆதியாகமம் 22:5. பூட்டப்பட்ட நிலை, மறைக்கப்பட்ட நிகழ்வு ஆபிரகாமுக்கு. ஆனால் அவன் தேவன் செய்வதை தடுக்க எவராலும் முடியாது என்பதில் உறுதியாக இருந்தான். அதுதான் முக்கியம். மக்களே, உங்களுக்கு என்று உயர்ந்த திட்டங்கள், உயர்வுகள், மேன்மைகள் வைத்திருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை எரேமியா 29:11 கொடுப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆனால் காரியங்களோ ஏருக்கு மாறாக நடக்கிறது. பூட்டப்பட்ட நிலை, வெளியில் போக முடியாமல் அடைபட்டிருக்கும் நிலையாக இருந்தாலும் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தகப்பனே, நீர் என் வாழ்வில் செய்ய போகிறதை யாரும் தடுக்க முடியாது என்பதை அறிந்திருக்கிறேன். அறிக்கை செய்கிறேன். நீர் நல்லவர், எப்போதும் நல்லவர். நீர் எல்லாவற்றையும் நன்றாக செய்தீர். மார்க் 7:37 என்று வேதத்தின் சாட்சிகள் மூலம் அறிந்தேன். நான் பயப்பட மாட்டேன், பதட்டப்பட மாட்டேன். என்னால் எழும்ப முடியாத ஒரு சோர்வு, என் கையை பிடித்து கொள்ளுங்கள். உமது கிருபை என்னை எழும்பி அன்றாடம் செய்யும் வேலையை செய்ய, உமக்கு காத்திருக்க, துதிக்க பெருகட்டும் தகப்பனே என்று செபியுங்கள். நோவாவை பேழைக்குள் விட்டு தேவன் கதவை பூட்டிவிட்டார், அடைத்து விட்டார். மழை பெய்து பெய்து தண்ணீர் திரள், பேழை மிதக்கிறது. உள்ளே அடைபட்டு இருந்தார்கள். தேவன் கதவை திறந்த போதோ மலையின் உச்சியில் இருந்தார்கள். ஹல்லேலூயா. கதவை அடைக்கும் போது தரையிலே இருந்தவர்கள் இப்போது உயர்வில். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இப்படி உயர்த்துவதற்கே இந்த பூட்டின இருண்டான சமயம். இதற்கு முன்னே எத்தனை இருள், எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். அவைகள் காணாமல் போய்விட்டன. ஆனால் நீங்களோ இருக்கிறீர்களே, ஆண்டவரோடு இருக்கிறீர்களே, அவரை தொழுது கொண்டு இருக்கிறீர்களே. அப்படித்தான் இதுவும். அப்படித்தான் எத்தனை கதவுகள் அடைபட்டிருந்தாலும் பூட்டி இருந்தாலும் உங்களை பார்த்தவுடன் கதவை அடைத்து கொண்டாலும் கலங்காதீர்கள். அத்தனை கதவுகளையும் அவர் திறப்பார். திறக்க வல்லமை உள்ளவர், மனம் உள்ளவர். அதை கை வைத்து தடுக்க எவராலும் முடியாது. வானத்தின் கதவுகளை திறந்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவராலும் முடியும். வழியே இல்லை என்று சொன்ன இடத்தில் அதே இடத்தில் வழியை உண்டாக்கி தருவார். உங்களுக்காக வனாந்தரத்திலே வழியை உண்டாக்கி தருவார். மலையே தடுத்தாலும் அந்த மலையை வழியாக்கி உங்களுக்கு தருவார். யோபுவை போல நாமும் திடமாக சொல்லலாம், இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன், இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:8, 9, 10.
விளங்கினானே, இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டானே, அப்படியே உங்களுக்கும் நடக்கும். அவரை பற்றியே பேசுங்கள். அப்பா, நீர் செங்கடலை பிளந்தது உண்மை, அப்படி எனக்கு பிளந்து விடுவீர். தடுத்து கொண்டிருக்கிற தடைகளை பிளந்து கொடுப்பீர். எரிகோ கோட்டை உள்ளே விடமாட்டேன் என்று ஒரு வாசல் கூட விடமாட்டேன், முழுவதையும் அடைத்து வைத்திருந்தார்கள். கர்த்தாவே, நீரை துதியினால் இடிந்து விழ செய்து அத்தனை வாசலாக்கி வழிகளாக்கி கொடுத்தீர். எனக்கும் கொடுப்பீர், எனக்கும் கொடுப்பீர் அப்பா. யோர்தானை கட்டி வைத்தீர், நில் என்று கட்டி வைத்தீர். மக்கள் கடந்து போகும் மட்டும் அது கட்டி இருந்தது. அப்படி எனக்கும் நடக்கும் என்று பேசுங்கள். அவர் உங்களுக்கு செய்ததை பேசுங்கள். வேதத்தில் பரிசுத்தவான்களுக்கு செய்ததை பேசுங்கள். கொடுத்த வேலையை அவருக்காக செய்யுங்கள். கொலோசெயர் 3:23-24. உங்களை உயர்த்தியே தீருவார். இதை தடுக்க எவராலும் முடியாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நாங்கள் இருளில் அமர்ந்தாலும் இரவும் எங்களை சுற்றி வெளிச்சமாயிருக்கும் என்றே எங்களுக்கு குறித்ததை எப்படி நிறைவேற்றி முடிப்பீர். எங்கள் கண்கள் அதுவரை உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். பிரகாசம் அடைவோம். உயர்தலங்களில் எங்களை நிறுத்துவீர். அந்த நேரத்திற்காக காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.